இதே ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ragi adai. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகி மாவை நான் போடுறேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் வந்து நம்ம போடுறோம். முருங்கைக்கீரை வந்து 2 கைப்பிடி சொல்லியிருக்கோம். பருப்பு வந்து 1 டீஸ்பூன், 2 பச்சை மிளகாய், இஞ்சி வந்து கொஞ்சோண்டு, கருவேப்பிலையை வந்து உருவி அதையும் நம்ம வந்து இதிலோட சேர்த்துக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிச்சு போடணும். கொத்தமல்லியும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முதல் நல்லா கிளறிக்கங்க. பார்த்திங்கன்னா தொளிச்சு தொளிச்சு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி கையிலையும் ஒட்டக்கூடாது, சட்டிலையும் பார்த்திங்கன்னா ஒட்டியிருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டைகளை வந்து உருட்டி வச்சுருக்கலாம். வாழை இலையில வந்து எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் மாதிரி வாழை இலை கட் பண்ணிவிட்டு தட்டு மேலே வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் வந்து தடவிக்கிறணும். கையில் வந்து அந்த இலையிலையும் ஒட்டக்கூடாது, நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது. அந்த வாழை இலையில் வச்சு எப்படி வந்து மெல்லிசாக நீங்கள் தட்டிக்கங்க. நல்லா மெல்லிசாக தட்டிக்கிட்டால் நம்மளுக்கு வந்து அழகாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிக்கிறணும். இதில் வந்து தட்டி இப்படி மெதுவாக எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா மெல்லிசாக வந்து தட்டியாச்சு. சைட்லேயும் ஊற்றணும், மேலேயும் ஊற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்தாச்சு.